வணக்கம். இன்றைய நம்ம உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது அவதூத கீதையோட மூன்றாவது அத்தியாயம், ஆத்ம சமவித் உபதேசம். இதுல அவதூதர் தத்தாத்ரேயர் அவரோட நேரடி அனுபவத்திலிருந்து நம்மளோட உண்மையான நான், அதாவது ஆத்மா அல்லது பிரம்மம், அது எவ்வளவு எல்லையற்றது, சுதந்திரமானதுன்னு சொல்றாரு. அதை தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம். இதுல ஒரு வரி திரும்ப திரும்ப வருது, அதுதான் இதோட மைய கருத்துனே சொல்லலாம். ஞானாமிர்தம் சமரசம் ககனோபமோகம். அதாவது நான் அறிவு ஆனந்தம் இருப்புங்கிற அமுதம், ஆகாய மாதிரி எல்லையற்றவன். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா?
நிச்சயமா. இது வெறும் தத்துவம் இல்ல, வேதாந்தத்தோட ஒரு உச்சகட்ட அனுபவ பகிர்வுனே சொல்லலாம். நாம பொதுவா நல்லது கெட்டது, இன்பம் துன்பம்னு பாக்குறோமே, அந்த மாதிரி எல்லா இருமைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒரு முழுமையான உண்மைய பத்தி பேசுது. தத்தாத்ரேயர் இங்க தியரி சொல்லல, அவரோட அனுபவத்தையே நேரடியா சொல்றாரு.
அப்போ முத ஸ்லோகத்திலே ஒரு பெரிய சவால் வருது இல்லையா? பிரம்மத்துல நல்லது கெட்டது புண்ணியம் பாவம்னு எந்த பேதமும் இல்லைங்கிறாரு. அது தூய்மையானது, ஆனா விருப்பு வெறுப்பு இல்லாதது. இப்படி ஒன்ன குணங்கள் இருக்கிறதாவும் இல்லாததாவும் சொல்ற ஒன்ன, எங்கும் நிறைஞ்சிருக்கிற அந்த பரம்பொருளை நான் எப்படி வணங்குறதுன்னு அவர் கேட்கறது நம்மளோட வழக்கமான வழிபாட்டு முறைகளையே கொஞ்சம் கேள்வி கேட்கிற மாதிரி இருக்குதே.
ஆமா, ரொம்ப சரியா கவனிச்சீங்க. இது நாம நிர்குண பிரம்மம் சகுண பிரம்மம்னு பேசுறோமே, அந்த கருத்துக்களையும் தாண்டி போகுது. மொத ரெண்டு ஸ்லோகங்களா தான் சொல்றாரு. அது தூய்மையானது, ஆனா எந்த உணர்ச்சி சார்பும் இல்ல, நிறம் கிடையாது, அதுவே காரணம் அதுவே காரியம்னு விளக்குறாரு. அதோட உச்சம் என்னன்னா, நான் அந்த பிரம்மமாவே இருக்கும்போது வணங்குறவ வேற வணங்கப்படுற பொருள் வேறன்னு பேதமே இல்லையே, நான் எப்படி என்னையே வணங்க முடியும்? இதுதான் அத்வைத்தக்கோட சாரம். இங்க வழிபாடுங்கிறது ரெண்டோட சேர்க்கை இல்ல, அந்த இரண்டற்ற நிலைய உணர்றது.
ஓஹோ, புரியுது. அப்போ அந்த நான் அப்படிங்கறதோட உண்மையான இயல்ப இன்னும் ஆழமா மூணாவது ஸ்லோகம் சொல்லுது. நான் படைக்கப்படாதவன், மாயையால மறைக்கப்படாதவன், நானே ஒளி வீசுறவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மந்திரம் மாதிரி இருக்கிற வரிய ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. ஞானாமிர்தம் சமரசம் ககனோபமோகம்.
ஆமா, அந்த வரிதான் இந்த அத்தியாயத்தோட உயிர்நாடியே. அதுல ஒவ்வொரு சொல்லும் அவ்வளவு முக்கியம். ஞானம், அது வெறும் புத்தக அறிவில்ல, பிரம்மத்தோட இயல்பான அறிவு வடிவம். அமிர்தம், மரணமில்லா நிலை, அதுவே ஆனந்தம். சமரசம், எல்லாத்திலையும் ஒரே மாதிரி சமமா பரவி இருக்கிற தன்மை, அதுதான் இருப்பு சத். ககனோபமம், ஆகாயம் மாதிரி எல்லையற்றது, அளவே இல்லாதது. அகம், நான். ஆக நான் அறிவு ஆனந்தம் இருப்பு வடிவானவன், ஆகாயம் போல எல்லையற்றவன். இந்த வரிய ஒரு 40 தடவை திரும்ப திரும்ப வருதுன்னா இது ஒரு கருத்து இல்ல, இது நேரடி அனுபவத்தோட அறிவிப்பு.
மனசோட பழைய வரையறைகளை உடைச்சு இந்த எல்லையற்ற உண்மையை நல்லா பதிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ரிப்பிட்டிஷன்.
அந்த எல்லையற்ற தன்மையை விளக்கறதுக்கு அடுத்தடுத்து வர்ற ஸ்லோகங்கள் நம்ம மனசோட எல்லா கட்டமைப்புகளையும் உடைக்கிற மாதிரி தெரியுதே. நாலாவது ஸ்லோகத்துல ஆசை, ஆசையின்மை, பற்று, பற்றின்மை, அஞ்சாவதுல உண்மை, பொய்மை, இரட்டை, ஒற்றை, நித்தியம், அனித்தியம், இப்படி ஒரு பெரிய லிஸ்டே போகுதே. இது சும்மா எதிர்ச்சொற்களை சொல்ற மாதிரி இருந்தாலும் இதுக்கு பின்னால் என்ன ஆழமான செய்தி இருக்கு?
இது வெறும் லிஸ்ட் இல்ல. நம்ம மனசு உலகத்தை எப்படி புரிஞ்சுக்குதுங்கிற முறையையே இது கேள்வி கேக்குது. நாம எதை அறிஞ்சாலும் அதோட எதிர்நிலையோட ஒப்பிட்டு தானே புரிஞ்சுக்கிறோம். வெளிச்சத்தை இருட்டோட, சந்தோஷத்தை துக்கத்தோட. தத்தாத்ரேயர் இங்க என்ன பண்றாருன்னா, நம்ம மனசு பயன்படுத்துற எல்லா ஒப்பீட்டு கருவிகளையும் எல்லா பாகுபாடுகளையும் ஒன்னொன்னா எடுத்து பிரம்மம் இதுவும் இல்ல அதுவும் இல்லன்னு சொல்லி மனசோட மொத்த அறிதல் சிஸ்டத்தையே ரிஜெக்ட் பண்றாரு. 11ல எண்ணம் எண்ணமின்மை, 12ல மயக்கம் மயக்கமின்மை, 16ல அசையறது அசையாதது, விழிப்பு கனவு, நல்லது கெட்டது, 21ல நீளம் குட்டை வட்டம் கோணம்னு போயிட்டே இருக்கு. இதோட நோக்கம் மனசோட எல்லைகளை காட்டி அந்த எல்லைகளுக்கு அப்பாற்பட்டதுதான் உண்மைன்னு உணர்த்துறது.
புரியுது. அதாவது மனசால அளக்கவோ வரையறுக்கவோ முடியாத ஒரு நிலை அது.
கரெக்ட். அதனால தான் ஸ்லோகம் 17ல அது அறிபவனோ ஞானி, அறியப்படும் பொருளோ ஞேயம், அறிவோ ஞானம் இல்லைன்னு சொல்றாரு. தர்க்கம், வார்த்தை, மனம், புத்தி இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. ஸ்லோகம் 18 இன்னும் ஆழமா சொல்லுது பாருங்க. அது பிரிக்கப்பட்டதும் இல்ல, பிரிக்கப்பட்டதும் இல்ல, உள்ளேயும் இல்ல, வெளியேயும் இல்ல. அதாவது எந்த விதமான பேதங்களும் வேறுபாடுகளும் அதுல கிடையாது. வேதாந்தத்துல சொல்ற ஸ்வகத பேதம், மரத்துக்கு கிளை இலை இருக்கிற மாதிரி தனக்குள்ள இருக்கிற பாகம், சஜாத்திய பேதம், ஒரு மனுஷனுக்கும் இன்னொரு மனுஷனுக்கும் இருக்கிற வேறுபாடு மாதிரி ஒரே இனத்துக்குள்ள வேறுபாடு, விஜாத்திய பேதம், மனுஷனுக்கும் கல்லுக்கும் இருக்கிற மாதிரி வேற இனங்களுக்குள்ள வேறுபாடு. இந்த மூணு விதமான வேறுபாடும் இல்லாத முழுமையான ஒரே உண்மை அது. இத அனுபவத்துல மட்டும்தான் உணர முடியும்.
இந்த மனசோட பாகுபாடுகளை கடந்திருந்தா அப்போ அது நம்மோட உடல், நம்ம செய்யற கர்மா, அதனால வர்ற விளைவுகள், இந்த உலக பந்தங்கள் இதிலிருந்து முழுசா விடுபட்டதா இருக்கணும் இல்லையா?
நிச்சயமா. அதத்தான் அடுத்தடுத்து விளக்குறாரு. ஆறாவது ஸ்லோகத்துல பிரம்மங்கிறது நாம உணர்ற இந்த ஸ்தூல உடல் இல்ல, கனவுல வர்ற சூக்ஷ்ம உடலும் இல்லைங்கிறாரு. 22வது ஸ்லோகத்துல பிறப்பு இறப்பு, அம்மா அப்பா குழந்தைங்கன்னு எந்த உறவும் அதுக்கு இல்லைன்னு சொல்றாரு. ஏன்னா இதெல்லாம் உடல் மனசோட தற்காலிகமான அடையாளங்கள் தானே, ஆத்மாவோட நித்திய இயல்பு இல்லையே.
அப்போ நாம செய்யற நல்லது கெட்டது, அதாவது புண்ணியம் பாவம் கர்மா, அதனால வர்ற இன்ப துன்பம், அதோட நிலை என்ன?
அதையும் ரொம்ப தெளிவா மறுக்கிறாரு. 9, 10, 15 ஸ்லோகங்கள்ல பாவம், புண்ணியம், கர்மா, துக்கம் எதுவுமே அந்த ஆத்மாவை தொடாதுங்கிறாரு.
எப்படி நெருப்பு பஞ்சை எரிக்குமோ அப்படி ஞானம்ங்கிற நெருப்பு, ஞான அக்னி இந்த கர்மா, பாவம், புண்ணியம் எல்லாத்தையும் எரிச்சிடும்னு சொல்றாரு. 14வது ஸ்லோகத்துல சத்வ ரஜஸ் தமஸ்னு சொல்ற முக்குணங்களோட மாற்றங்களும் ஆத்மாவை பாதிக்காதுங்கிறாரு. இதெல்லாம் பிரகிருதியோட, அதாவது இந்த தோற்ற உலகத்தோட இயக்கங்கள், ஆத்மாவோட இயல்பு இல்ல.
27வது ஸ்லோகத்துல மாயையோட தோற்றம், வஞ்சனை, பொய் இதெல்லாம் கூட ஆத்மாவுல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்றதும் ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, ஏன்னா ஆத்மா இதையெல்லாம் ஒரு சாட்சியா பாத்துட்டு இருக்கு. ஆனா அதனால பாதிக்கப்படுறதில்ல. இங்க ஸ்லோகம் 26ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு முரண்பாடு மாதிரி தோன்ற விஷயமும் வருது. பிரம்மம் இயல்புல செயலற்றது, நிஷ்கர்ம தான். ஆனாலும் அதுவே ஒரு உயர்ந்த செயல் மாதிரி ஒரு லீலை அல்லது விளையாட்டுல வினோதம் ஈடுபடுறதாகவும் பற்றற்ற நிலையில ஆனந்தமா இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இது எதை காட்டுதுன்னா, அதோட செயல்பாடுங்கிறது எந்த கட்டாயத்தாலேயோ தேவையாலேயோ வர்றதில்ல. அது அதோட இயல்பான சுதந்திரமான ஆனந்தமான வெளிப்பாடு, எந்த ரூல்ஸுக்கும் உட்படாத ஒரு தன் விருப்பமான நிலை.
இந்த அத்தியாயத்துல ஒரு பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவதூதர் நேரடியா நம்ம மனசு கூப்பிட்டு பேசுறாரு. 33வது ஸ்லோகத்திலிருந்து ஏன் மனமே ஏன் அழுகிறாய் அப்படின்னு ஆரம்பிச்சு, உனக்கு முதுமையோ மரணமோ பிறப்போ துன்பமோ நோயோ உருவமோ சிதைவோ வயசோ இல்லையேன்னு கேக்குறாரு. இது கிட்டத்தட்ட மனசுக்கு ஒரு கவுன்சிலிங் மாதிரி இருக்கு.
இந்த அத்தியாயத்துல ஒரு பகுதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கவுன்சிலிங்கை விட இது ஒரு, என்ன சொல்றது, ஒரு தட்டி எழுப்புற மாதிரி. தொடர்ந்து பாருங்க. உனக்கு காமமோ பேராசையோ மயக்கமோ இல்லையே, ஸ்லோகம் 37. அப்புறம் உனக்கு மமகாரம், அதாவது உடைமை உணர்வு எதுவே இல்லையே, அப்புறம் எதுக்கு சொத்து, மனைவி, அதிகாரம் இதுக்கெல்லாம் ஏங்குற, ஸ்லோகம் 38ன்னு கேக்குறாரு. இதோட நோக்கம் என்ன? மனசு தன்னை இந்த உடம்பு, உணர்ச்சி, ஆசை, உடைமை இதோட எல்லாம் தப்பா ஐடென்டிஃபை பண்ணிக்குது. இந்த தப்பான அடையாளம் தான் எல்லா அழுகைக்கும் துன்பத்துக்கும் காரணம். தத்தாத்ரேயர் இங்க என்ன செய்யறாருன்னா, மனசோட இந்த மாய கற்பனைகளை உடைச்சு, நீ எதுக்காக அழுறியோ அதெல்லாம் உண்மையில நீயே இல்ல, உன்னோட உண்மையான இயல்பு எல்லையற்றது, துன்பம் இல்லாதது அப்படின்னு அதோட நிஜ சொரூபத்தை ஞாபகப்படுத்துறாரு. இது மனச அமைதிப்படுத்துறதை விட அதோட ஆதாரத்தையே மாத்திர ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்.
அருமை. அப்போ இவ்வளவு தீவிரமா உண்மையை உணர்த்தினதுக்கு அப்புறம் அத்தியாயத்தோட கடைசியில இதோட சாராம்சத்தையும் நமக்கான இறுதி வழிகாட்டுதலையும் தர்றாரு. 42வது ஸ்லோகத்துல நான் சொன்னது உண்மையோட சாரம்ங்கிறாரு. அது மட்டும் இல்ல, இங்க நீ, நான், குரு, சீடன்னு வேறுபாடே இல்லைங்கிறதும் ஒரு முக்கியமான பாயிண்ட் இல்லையா?
ஆமா, அந்த ஒருமை நிலைய ரொம்ப வலியுறுத்துறாரு. 44வது ஸ்லோகத்துல உண்மைங்கிறது சுதந்திரமானது, இயல்பானது, ஆகாயம் மாதிரின்னு சொல்றாரு. 45வது ஸ்லோகத்துல அதை எந்த வரையறைக்குள்ளயும் அடக்க முடியாதுன்னு மறுபடியும் சொல்றாரு. அது உருவமற்றதும் இல்ல, உருவம் உள்ளதும் இல்ல, தூய்மையானதும் இல்ல, தூய்மையற்றதும் இல்ல. அது அதோட இயல்புல தானாவே ஒளி வீசுற உண்மை. அதாவது நம்ம மொழியோ மனசோ அதை முழுசா பிடிக்க முடியாது.
சரி, கடைசியா அந்த 46வது ஸ்லோகம். உலகத்தை துற, அப்புறம் அந்த துறவையே துறந்துடு. எதையாவது ஏத்துக்கிறது மறுக்கிறதுங்கிற விஷத்தையே விட்டுடு. நீ இயல்பாவே தூய்மையானவன், நிலையானவன், அழிவற்றவன். இதுல துறவையே துறந்துடுங்கிறது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. துறக்கிறது நல்லது தானே?
இதுதான் உச்சகட்ட நிலை. முதல் படி உலகப்பற்றுகளை விடுறது.
சரி.
ஆனா நான் துறந்துட்டேன், நான் ஒரு துறவிங்கிற எண்ணமே ஒரு பற்றா, ஒரு அகங்காரமா மாறிடலாம் இல்லையா? அதையும் விடணுங்கிறாரு. ஒன்றை விரும்புறதும் ராகம், ஒன்றை வெறுக்கிறதும் துவேஷம், இது ரெண்டுமே மனசோட இருமை நிலைகள் தான். இந்த ஏத்துக்கிறது மறுக்கிறதுங்கிற மனசோட வேலையையே, அந்த விஷத்தையே விட்டுடச் சொல்றாரு. ஏன்னா உங்க உண்மையான இயல்பு, அதாவது ஆத்மா, அது இயல்பாவே தூய்மையானது, நிலையானது, அழிவற்றது. நீங்க எதையாவது செஞ்சாதான் அல்லது விட்டாதான் அந்த நிலையை அடையறீங்கன்னு இல்ல, நீங்க அதுவாவே இருக்கீங்க. துறவுங்கிறது ஒரு செயலா இல்லாம பற்றுங்கிற மனப்பான்மையே இல்லாத ஒரு இயல்பான சகஜ நிலைக்கு வர்றதுதான் இலக்கு.
ஆஹா, இந்த அவதூத கீதையோட மூணாவது அத்தியாயம் நம்மளோட உண்மையான நான்கிறது நம்ம கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு எல்லையற்றன்னு, சுதந்திரமானது, ஆனந்தமயமானதுன்னு ரொம்ப அழுத்தமா அனுபவபூர்வமா சொல்லுது. நாம நினைக்கிற, உணர்ற, அனுபவிக்கிற எல்லா விதமான வரையறைகள், துயரங்கள், மாற்றங்களுக்கு அப்பாற்பட்ட அந்த நிலையத்தான் ஞானாமிர்தம் ஸ்மரசம் ககனோபமோகம், நான் ஞானம், ஆனந்தம், இருப்பு எனும் அமுதம், ஆகாயம் போல எல்லையற்றவன் என்ற வரி திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி நம்ம மனசுல பதிய வைக்க முயற்சி பண்ணுது.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இந்த உரையாடலை கேக்குற உங்களுக்காக ஒரு சிந்தனை. தத்தாத்ரேயர் சொல்ற இந்த எல்லையற்ற, நிபந்தனையற்ற, இருமைகளை கடந்த நான் அப்படிங்கிற அனுபவத்துக்கும், உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க உணர்ற நான், அதாவது உங்க உடல், உங்க வேலை, உங்க உறவுகள், உங்க உணர்ச்சிகள், உங்க சமூக அடையாளங்கள் சார்ந்த நான், இதுக்கும் நடுவுல ஒரு பாலத்தை உருவாக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. இந்த அத்வைத பார்வைய, இந்த எல்லையற்ற தன்மைய தத்துவமா மட்டும் எடுத்துக்காம உங்க சொந்த அனுபவத்துல, உங்க அன்றாட வேலைகளுக்கு நடுவுல, உங்க உணர்வுகளுக்கு ஊடா எப்படி பொருத்தி பார்க்க முடியும்? இந்த எல்லையற்ற நான்கிற உணர்வு உங்க அன்றாட நானை எப்படி மாற்றி அமைக்கலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த ஆழமான சிந்தனையோட இன்னைக்கு எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. மீண்டும் வேறொரு பார்வையில் சந்திப்போம்.